சிவ அன்பர்களே, சிவனுடைய நேசர்களே, சில நாட்களாக நாம் 63 நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று sundaramoorthy நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். sundaramoorthy nayanar தேவாரம் இயற்றியவர்களுள் ஒருவர். தேவாரம் என்பதை பற்றி முதலில் நாம் சிந்திப்போம். தேவாரம் என்றால் தே பிளஸ் ஆரம் என்று பிரித்தால் தேவனுக்கு சூட்டப்படக்கூடிய மாலை என்று ஒரு பொருள். தே பிளஸ் வாரம் என்று பிரித்தால் தேன் போன்ற இனிமையான பாடல்கள் நிறைந்த தொகுப்பு என்று ஒரு பொருள். இந்த தேவாரத்தை இயற்றியவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், sundarar ஆகிய மூவர் இயற்றிய பாடல்களின் தொகுப்பு தான் தேவாரம் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் திருஞான சம்பந்தர் இயற்றிய பாடல்கள் முதல் 3 திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து திருஞான சம்பந்தர் இயற்றிய பாடல்கள் அடுத்த 3 திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. 7ஆம் திருமுறையாக சுந்தர் இயற்றிய பாடல்கள் 7ஆம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. 8ஆம் திருமுறையாக மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகம் திருக்கோவையாரும் 8ஆம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. 9 தொகையடியார்கள் எழுதிய பாடல்களை 9ஆம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. 10ஆம் திருமுறையாக திருமூலர் எழுதிய திருமந்திரம் 10ஆம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. 11 தனியடியார்கள் எழுதிய பாடல்கள், அதாவது காரைக்கால் அம்மையார் போன்ற 11 தனியடியார்கள் எழுதிய பாடல்களை 11ஆம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் 12ஆம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது திருமுறையை பற்றி நாம் அறிந்து கொண்டுள்ளோம். அடுத்தது சுந்தருடைய வாழ்க்கை வரலாற்றுக்கு வருவோம். sundarar என்பவர் அந்த பெயருக்கு தகுந்தார் போல் மிகவும் அழகான தோற்றமுடையவராவார். இவர் தேவாரத்தை தொகுத்தவர்கள் ஒருவர். மேலும் sundarar இளமை காலத்தில், அதாவது நல்ல வாலிபமாக இருந்தபோது, திருமண வயது வந்தபோது அவருடைய பெற்றோர்கள் இவருக்கு திருமணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார்கள். அதற்காக ஒரு பெண்ணையும் பார்த்து அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்து முடித்து திருமணமும் நடந்து கொண்டிருந்தது. தாலி கட்டக்கூடிய நேரத்தில் திடீரென்று ஒரு சிவனடியார், சுந்தரா நில், அந்த பெண்ணுக்கு தாலி கட்டி விடாதே, அவசரப்பட்டு தாலி கட்டி விடாதே, நில் நில் என்று சொல்லிக்கொண்டே வந்தார்.
உடனே sundarar, யார் இந்த பைத்தியம், இவர் யார் உள்ளே விட்டது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த அடியார், சுந்தரா, உனக்கும் எனக்கும் ஒரு வழக்கு ஒன்று இருக்கிறது. அந்த வழக்கை தீர்த்து போகவே நான் வந்துள்ளேன். என்னையா வழக்கு என்று sundarar எழுத்து கேட்க, சுந்தர, உன்னுடைய அப்பன் இருக்கிறான் அல்லவா, அந்த அப்பனுக்கு அப்பன், அதாவது உன்னுடைய பாட்டன் இருக்கிறான் அல்லவா, அவன் தன் வழி வழி வந்த அனைவரும் எனக்கு அடிமை என்று எழுதி கொடுத்திருக்கிறான். அந்த ஓலை என்னிடம் இருக்கிறது, அதை பார்க்கிறாயா என்று கேட்டார். என்னையா, ஒரு தனி மனிதனுக்கு இன்னொரு மனிதன் அடிமையாவதா? இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று sundarar திருப்பி கேட்டார். அந்த ஓலையை என்னிடம் காட்டுங்கள் பார்க்கலாம் என்று sundarar கேட்க, அந்த அடியாரும் தன்னுடைய இடுப்பிலே இருந்து ஒரு ஓலையை எடுத்து காண்பித்தார். உடனே sundarar அந்த ஓலையை வெடுக்கென்று பிடுங்கி அதை தூள் தூளாக கிழித்து தீயில் போட்டுவிட்டார். ஐயோ, என் ஆதாரம் முழுவதும் போய்விட்டதே, நான் இனி என்ன செய்வேன் என்று அந்த அடியார் வருந்தி கொண்டிருந்தார். sundarar, ஆதாரம் போய்விட்டதா, இடத்தை காலி செய்யும் என்று sundarar சொன்னார். உடனே ஊர் பஞ்சாயத்தை கூட்டினார். ஊர் பஞ்சாயத்தார், ஐயா, sundarar உனக்கு அடிமை அடிமை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீரே, அவர் எந்த வகையில் உனக்கு அடிமை, அதற்கு தக்க ஆதாரம் இருக்கிறதா என்று அவர்கள் கேட்டார்கள். ஆதாரம் இல்லாமல் நான் இவ்விடத்திற்கு வரமாட்டேன், தக்க ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. என்ன ஆதாரம் இருக்கிறது, அதை காட்டுங்கள் என்று சொன்னார். உடனே அவர் தன்னிடம் உள்ள மற்றொரு ஓலையை அந்த பஞ்சாயத்தாரிடம் எடுத்து காட்டினார். அதில் உள்ள கையெழுத்து அவர் பாட்டன் கையெழுத்தா என்பதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் உறுதி செய்து கொண்டுதான் சரியான தீர்ப்பு கூறுவோம் என்று அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். பின் ஒரு ஆளை அனுப்பி அந்த பாட்டன் வாழ்ந்த கூடிய இடத்திற்கு சென்று அவன் எழுதி வைத்துள்ள மூல ஓலையை எடுத்து வந்து அதில் உள்ள கையெழுத்தும் இப்பொழுது இந்த அடியார் வைத்துள்ள ஓலையில் உள்ள கையெழுத்தும் ஒன்றாக இருக்கிறதா என்பதை முதலில் பார்ப்போம். அந்த மூல ஓலையும் எடுத்து வந்தார். இரண்டு ஓலையும் ஒப்பிட்டு பார்த்தார்கள். இரண்டு ஓலையிலும் உள்ள கையெழுத்து ஒன்றாக இருக்கவே அந்த பஞ்சாயத்தார், சுந்தரா, இப்பெரியாருக்கு நீ அடிமைதான், ஆகவே பேசாமல் அவருடைய பின்னால் செல்வதுதான் உனக்கு நல்லது, நீ செல்வாயாக என்று தீர்ப்பு கூறினார்கள். sundarar அந்த அடியாருடைய பின் சென்று, ஐயா, என்னை எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள் என்று கேட்டார். சுந்தரா, பேசாமல் என் பின்னால் வருவதுதான் உனக்கு கடமை, பேசாமல் என் பின்னால் வருக என்று சொல்லிக்கொண்டே நடந்து கொண்டே இருந்தார். sundarar மேடும் காடும் பல்வேறு இடங்களிலும் நடப்பது உனக்கு பழக்கமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு இதெல்லாம் பழக்கமில்லை. என் உடல் மிகவும் நலிந்து விட்டது ஐயா, என்னை எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள் என்று சொல். அதோ பார், அந்த இடம்தான் என்னுடைய இடம், அங்கேதான் உன்னை அழைத்து கொண்டு செல்கிறேன் என்று சொல்லி ஒரு கோயில் கோபுரத்தை காட்டினார். நேரடியாக அந்த கோயிலின் கருவறைக்கு சென்று அங்கே உள்ள லிங்கத்துக்கு முன் நின்று தன் உருவத்தை மறைத்து கொண்டார். அப்பொழுது sundarar, சிவபெருமானே, தாங்களா இந்த திருவிளையாடலை இதுவரை நடத்தியது என்று அவர் கேட்டார். மேலும் சுந்தரரா, நீ என் அருகிலேயே இருக்க வேண்டும். உன் பாட்டை கேட்டு எனக்கு வெகு நாளாக ஆகிவிட்டது. உன் பாடலை கேட்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. ஆகவே என்னை புகழ்ந்து ஒரு பாடல் பாடுவாயாக என்று கேட்டார். சரி, நான் தங்களை பற்றி என்ன பாட முடியும், எதை பற்றி பாட முடியும் என்று கேட்க, முதன் முதல் சந்தித்த போது பித்தா என்று என்னை திட்டினாயே, அந்த பித்தா என்ற வார்த்தையை முதல் வார்த்தையாக வைத்து என்னை பாடுவாயாக என்று sivan கேட்டுக்கொண்டார். சரி, அப்படியே செய்கிறேன் என்று சொல்லி, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள், அத்தா உனக்கு ஆளா இனி அல்லேன் எனலாமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன்வுருக கொண்ட பரவசத்திலே உள்ளே உயிர் உருக, பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக கொண்ட பரவசத்திலே உள்ளே உயிர் உருக, சக்தியெல்லாம் திரண்டு sivan பெருக, சக்தியெல்லாம் திரண்டு sivan பெருக, எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. இவ்வாறு sundaramoorthy nayanar பாடி முடித்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு நாயன்மார் வரலாற்றோடு நாளை சந்திப்போம்.